நான் சுகர் செக் பண்ணுறப்ப எவ்வளோக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. சார், நான் இப்போ ஏதோ ஜூஸ் குடித்தேன் சார், எனக்கு திடீர்னு சுகர் வந்து 140க்கு மேலே போச்சு, அப்போவும் அது அப்நார்மலாக அப்படின்னீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ தான் இனிப்பு சாப்பிட்டாலும் உங்கள் சுகர் 140க்கு மேலே போகக்கூடாதுங்க. நார்மலாக நம்ம சாப்பாடுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சுகர் 70 to 100 இருக்கணும். சாப்பிட்டதுக்கப்புறம் சுகர் வந்து 100லேருந்து 140க்குள்ளே இருக்கணும். ஃபாஸ்டிங் அப்படின்னா அட்லீஸ்ட் 8 மணி நேரம் நீங்கள் வெறும் வயிற்றுல இருந்துக்கணும். நைட் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா காலையில் எந்திரிக்கிறப்ப அட்லீஸ்ட் 8 மணி நேரம் சாப்பிடாம இருந்துட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணுறது பேர் ஃபாஸ்டிங் பிளட் குளுக்கோஸ். சுகர் 70க்கு கீழே இருந்தால் லோ சுகர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹைப்போகிளைசிமியா அப்படின்ட்டு. ஹலோங்க, டயபெட்டிஸ் இருக்கா அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் சுகர் செக் பண்ணுறப்ப எவ்வளோக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் சுகர் செக் பண்ணுறப்போ நீங்கள் வெறும் வயிற்றுல ஃபாஸ்டிங்கில் செக் பண்ணுறீங்களா இல்லை ரேண்டம் எப்போனாலும் செக் பண்ணுறீங்களான்றது ஃபஸ்ட்டு தெரியணும். ஃபாஸ்டிங் அப்படின்னா அட்லீஸ்ட் 8 மணி நேரம் நீங்கள் வெறும் வயிற்றுல இருந்துக்கணும். நைட் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா காலையில் எந்திரிக்கிறப்ப அட்லீஸ்ட் 8 மணி நேரம் சாப்பிடாம இருந்துட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணுறது பேர் ஃபாஸ்டிங் பிளட் குளுக்கோஸ். உங்கள் ஃபாஸ்டிங் பிளட் குளுக்கோஸ் வந்து 70 to 100, அதாவது 70லேருந்து 100க்குள்ளே இருக்கணுங்க. 70க்கு கீழே போனால் லோ சுகருங்க, 100க்கு மேலே போனால் இம்பேர்டு ஃபாஸ்டிங் குளுக்கோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே 125க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. ஸோ வெறும் வயிற்றுல சுகர் 100க்கு மேலே போனால் அது வந்து கொஞ்சம் இம்பேர்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். 125க்கு மேலே இருந்தால் சர்க்கரை நோயே இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. இதுவே நீங்கள் ஒரு ரேண்டம் சுகர் செக் பண்ணுறீங்க, அதாவது எப்போ வேணாலும் செக் பண்ணுறது, நைட்டு செக் பண்ணுறது, காலையில் 11 மணிக்கு செக் பண்ணுறது, சாப்பிட்ட உடனே செக் பண்ணுறது, எனி சுகர் நீங்கள் செக் பண்ணுறீங்க, அது 140க்கு மேலே இருந்தால் அது வந்து இம்பேர்டு குளுக்கோஸ் டாலரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. 200க்கு மேலே இருந்தால் சர்க்கரை நோயே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ 140 200 அப்படின்றது சாப்பிட்டதுக்கப்புறமோ இல்லை ரேண்டம் எடுக்கிறப்ப பார்க்குறதுங்க. வெறும் வயிற்றுல பார்க்குறப்ப 100 125 இந்த நம்பர்ஸை ஞாபகம் வச்சுக்கணுங்க. சார் எனக்கு ரொம்ப கன்ஃபியூசிங்காக இருக்குது, ஏதாவது ஒரு நம்பர் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னா 140 140 அப்படின்ற ஒரு நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபாஸ்டிங்கோ ரேண்டமோ எப்படி இருந்தாலும் 140க்கு மேலே போனால் அது அப்நார்மலுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன், ஃபாஸ்டிங்கில் வந்து நீங்கள் 140னா டெஃபினட்டாக அது அப்நார்மல். இதே ரேண்டமில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 140க்கு மேலே போனால் அது இம்பேர்டுன்னு, ஸோ அப்போவும் அது அப்நார்மல். ஸோ ஒரு நம்பர் எப்போ செக் பண்ணாலும் அப்நார்மல் எப்போ அப்படின்னா 140 அப்படின்றத வச்சுக்கலாங்க. ஸோ 140க்கு மேலே உங்களுக்கு சுகர் இருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டாக அது அப்நார்மலாக இருக்குது, நீங்கள் ஒரு டாக்டரை போய் பார்க்கணும், முடிஞ்ச ஒரு எண்டோக்ரைனாலஜிஸ்ட்டை பாருங்கள். இதே தாங்க பிளட் ப்ரெஷருக்கும் சொல்லுவாங்க. ஸோ பிளட் ப்ரெஷருக்கும் 140க்கு மேலே சிஸ்டாலிக் பிளட் ப்ரெஷர் இருந்தால் அது அப்நார்மல்னு சொல்லுவாங்க. ஸோ ப்ரெஷர் சுகர் இது ரெண்டுத்துக்குமே ஒரே ஒரு நம்பர் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 140 140 அப்படின்ற நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே சுகரோ ப்ரெஷரோ இருந்துச்சுன்னா அப்நார்மல், டெஃபினட்டாக ஒரு டாக்டர் போய் பாருங்கள். இதுவே சுகர் கம்மியாக இருக்குது அப்படின்னா சுகர் 70க்கு கீழே இருந்தால் லோ சுகர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹைப்போகிளைசிமியா அப்படின்ட்டு. ஸோ லோ சுகர் இருந்தாலும் தப்பு, சுகர் அதிகமாக இருந்தாலும் தப்புங்க. நார்மலாக நம்ம சாப்பாடுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சுகர் 70 to 100 இருக்கணும். சாப்பிட்டதுக்கப்புறம் சுகர் வந்து 100லேருந்து 140க்குள்ளே இருக்கணும். இதுக்கு மேலே இருந்தாலோ இல்லை 70 கீழே இருந்தாலோ இது அப்நார்மலுங்க. சார் நான் இப்போ ஏதோ ஜூஸ் குடித்தேன் சார், எனக்கு திடீர்னு சுகர் வந்து 140க்கு மேலே போச்சு, அப்போவும் அது அப்நார்மலாக அப்படின்னீங்கன்னா நீங்கள் எவ்வளோ தான் இனிப்பு சாப்பிட்டாலும் உங்கள் சுகர் 140க்கு மேலே போகக்கூடாதுங்க.
ஸோ அதனால் நான் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு இனிப்பு சாப்பிட்டேன், இல்லை நான் ஒரு லட்டு சாப்பிட்டதுனால செக் பண்ணதுனால அதிகமாக இருக்குது அப்படின்ற எக்ஸ்கியூஸ்லாம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ தான் இனிப்பு சாப்பிட்டாலும் சுகர் 140 தாண்டக்கூடாது. உங்கள் பாடி நார்மலாக இருந்துச்சுன்னா அது எவ்வளோ சுகர் சாப்பிட்டாலும் அதை டைஜஸ்ட் பண்ணி 140க்குள்ளே தான் வச்சுருக்கோம். ஸோ 140க்கு மேலே சுகர் போச்சுனாலே அது அப்நார்மல் தாங்க.